புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை பதினோரு மணி எட்டு நிமிடம் வரை பூரம், பின்பு உத்திரம். சந்திராஷ்டமம் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக அமையும். பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இன்று நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல நன்மையை தரும். பத்து குடையவன் பதினோராம் இடத்தில் உள்ளார். ராசி அதிபதியும் பதினோராம் இடத்தில் உள்ளார். ரெண்டு ஏழு குடையவன் பதினொன்னா பதினோராம் இடத்தில் உள்ளது நமக்கு நல்ல பயனை தரும். மேலும் பாக்கியாதிபதியான புதனும் இன்று பதினோராம் இடத்திலேயே அமர்ந்துள்ளார்.
தமிழ் நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும்.
இந்த நான்கு கிரக சேர்க்கையானது நமது வாழ்க்கையில் ஒரு தேவையான முன்னேற்றத்தை, நீங்கள் அடைய வேண்டிய உச்சநிலையான முன்னேற்றத்தை இன்று அடையக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை தருவதால் உங்களுக்கு முன்னேற்றம் மிகவும் சிறப்பானதாக அமையும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உங்களது தகுதிக்கேற்ப, உங்களுக்கு திறமைக்கேற்ப உங்களது தொழில் வளர்ச்சியும் இன்று சிறப்பாக அமையும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் இன்று கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு விரும்பிய பதவி உயர்வுகளை உங்களது அலுவலகத்தில் நீங்கள் கிடைக்கப்பெற்று அதனால் மனமகிழ்ச்சியை அதிகரிக்கப்படுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் யோகாவுடன் தியானத்துடன் இன்றைய நாளை தொடங்குவது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். மேலும் இன்றைய தினம் உங்களது தொழில் தொடர்பான புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்க அறிமுகம் கிடைக்கப்பெறுவதால் உங்களது தொழில் வளர்ச்சியை நீங்கள் மேலும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்வீர்கள். இப்பொழுது உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் அதிகரித்து காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம் அமைந்துள்ளதால் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் ஒற்றுமையுடன் அன்புடன் இருப்பீர்கள். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை இன்று உங்களுக்கு அமையப்பெறும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. ஒரு நல்ல பலனாகும்.
இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். குழந்தை பாக்கியம் வெகு நாட்களாக இல்லாத திருமணமான தம்பதியர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய அற்புத நாளாக அமையப்பெறுவதால் மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் இன்று அதிகரிக்கும். மேலும் இன்று உங்களது குழந்தைகளின் முன்னேற்றம் மிக சிறப்பானதாக அமையும். அவர்களின் வளர்ச்சியை பார்த்து நீங்கள் இன்று சந்தோஷப்படும் ஒரு அற்புதமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் சொந்த காலில் நிற்க வேண்டும். உங்களது நண்பர்களின் உதவிகள் சற்று குறைவ குறையலாம். இன்றைய தினம் உங்களுக்கு பொழுதுபோக்கில் அதிக ஆர்வம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது நெருங்கிய நண்பர்கள் அல்லது உறவினர்களிடமிருந்து நல்ல செய்திகளுடன் இந்த நாள் தொடங்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது மனதிலும் உடலிலும் ஒரு புதிய உந்து சக்தி கிடைக்கும். உங்களது ஆற்றல் இன்று அதிகரிக்கும். இது நாள் முழுவதும் நீடிக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது செலவுகள் எதிர்பாராமல் அதிகரிப்பது மன நிம்மதியை சற்று கெடுக்கும். நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களுடன் நீங்கள் இன்று இந்த இன்றைய நாளை நல்ல பொழுதுபோக்குடன் கொண்டாட முடியும். இன்றைய தினம் செலவுகள் உங்களுக்கு அதிகரித்தாலும் அதற்கேற்ற மன நிம்மதியும் இன்று உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.
நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும்.
நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் மிகவும் அதிர்ஷ்டமான தினமாக உங்களுக்கு அமையும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் தொடர்பான புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் கிடைக்கப் பெறுவதால் உங்களது தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை இன்று உயர்வை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான நல்ல தீர்வை பெற்று மனமகிழ்ச்சியை அதிகரித்துக் கொள்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகளுடன் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக அமையப்பெறும். இதனால் உங்களுக்கு இன்று மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களது அலுவலகத்தில் இன்று உங்களது செல்வாக்கும் இன்று அதிகரித்து காணப்படும். இன்று உங்களது சுபகாரிய முயற்சிகள் அனைத்தையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். தயக்கமில்லாமல் இதை செய்யும் பொழுது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல பலனை இன்று உங்களுக்கு தரு தரக்கூடியதாக அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் கிடைக்க நடக்கப்பெற்று மனமகிழ்ச்சியில் கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இதனால் மகிழ்ச்சி அடையக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இன்று நெருக்கங்கள் அதிகரித்து உங்களுக்கு இனிமையான நாளாக இன்று உங்களது வாழ்க்கை துணையுடன் அமையும். அவர்கள் உங்களை நன்கு புரிந்து கொண்டு உங்களுக்கு தேவையானதை செய்து கொடுப்பதால் உங்களுக்கு இன்று மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்று.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.